வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் நிலம் வைத்திருப்பார்கள் அல்லது வீடுகள் பொது இடங்களில் கட்டியிருப்பார்கள். அதுவும் புறம்போக்கு நிலமாகவோ இருக்கலாம். இதில் எத்தனை வகைகள் இருக்கிறது, அதன் பட்டா முக்கியமா, பத்திரம் முக்கியமா, அது செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. ஒருவர் தன்னுடைய சொத்து மீதான உரிமையை சட்ட ரீதியாக நிரூபிக்கும் ஆவணம்தான் பட்டா என்பார்கள். நிலத்துக்காக வருவாய்த்துறை வழங்கும் பதிவு ஆவணம்தான் இந்த பட்டா. ஒரு நிலம் இவர் பெயரில்தான் உள்ளது என்பதை குறிக்கும் வகையில் வருவாய்த்துறையால் அளிக்கப்படும் சான்றும் இதுவே ஆகும். இதனை நில உரிமை ஆவணம் என்றும் சொல்வார்கள். பட்டாவில் யார் பெயர் உள்ளதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார். இந்த பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், நன்சை நிலமா புன்சை நிலமா, நிலம் அமைந்துள்ள பகுதி, தீர்வை போன்ற விவரங்கள், விரிதொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் அப்பா பெயர் போன்றவை அடங்கியிருக்கும். பத்திரம் என்பது சொத்தை விற்பனை செய்தவரிடமிருந்து உங்களுடைய பெயருக்கு பதிவு செய்யப்படும் ஒரு ஆவணமாகும். இதுவும் ஒரு சட்டப்பூர்வ ஆவணம் ஆகும். நிலம் வைத்திருக்கும் நபர் குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதால் சொத்துக்கான சில உரிமைகளை வைத்திருப்பவருக்கு இந்த ஆவணம் வழங்குகிறது. பொதுவாக சொத்து அல்லது வாகனத்தின் உரிமையை மற்றொரு நபருக்கு மாற்றுவதற்காக பத்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் பட்டாக்களும் பத்திரங்களும் இரண்டுமே முக்கியமானவை ஆகும். எனினும் பத்திரம்தான் வருவாய் ஆவணங்களுக்காக ஆதாரமாக உள்ளது. ஒரு பத்திரத்தின் அடிப்படையில் தான் அந்த பட்டாவும் வழங்கப்படுகிறது. பத்திரம் மட்டும் இருக்கும் நிலம் புறம்போக்கு நிலம் என்று சொல்லலாம். அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தினால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பட்டா இருக்கிற நிலம் சட்டப்பூர்வமான நிலம் ஆகும். அதை அரசாங்கமே கையகப்படுத்தினாலும் அதற்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். எனவே பட்டாவும் முக்கியம், பத்திரமும் முக்கியமாகும். அதேபோல் அரசுக்கு சொந்தமான நிலத்தை புறம்போக்கு நிலம் என்கிறோம். இந்த அரசு புறம்போக்கு நிலத்தில் ஐந்து ஆண்டுகளாக குடியிருந்து வருவோருக்கு அவர்களுடைய ஆக்கிரமிப்புகளை வரன்முறை செய்து வீட்டுமனை பட்டாவாக வழங்கப்படுகிறது. அதாவது ஐந்து ஆண்டுக்கு மேல் புறம்போக்கு நிலத்தை வைத்திருந்தால் அந்த குறிப்பிட்ட நிலம் அரசுக்கு உபயோகமில்லாமல் இருந்தால் அந்த நிலத்தை உரிமை கொள்ளலாம். அந்த புறம்போக்கு நிலத்துக்கான பட்டா பெறுவதற்கு அவர்கள் தகுதியானவர் ஆவார்.
அரசு புறம்போக்கு நிலங்கள் முக்கியமாக இரண்டாக பிரிக்கலாம். அவற்றில் ஒன்று ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு, மற்றொன்று ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு என இரு வகைகளில் வரைமுறை செய்து வீட்டுமனை பட்டாவும் வழங்கப்படுகிறது. கிராம நத்தத்தில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு அன்அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு என்றால் ஊரிலுள்ள கிராம நத்தம், நஞ்சை, தரிசு, புஞ்சை போன்றவற்றை குறிப்பதாகும். இதில் கிராம நத்தம் என்பது மக்கள் வசிக்கின்ற அளவுக்கு மேடான பகுதியைத்தான் கிராம நத்தம் என்பார்கள். இந்த நிலங்களில் பட்டாவை பெறுவதற்கு அரசிடம் விண்ணப்பிக்கலாம். ஆனால் பட்டா தரலாமா வேண்டாமா என்பதெல்லாம் அரசின் முடிவே. அரசு பயன்பாட்டுக்கு அந்த நிலம் வேண்டும் என்று கருதினால் பட்டா தரமாட்டார்கள். ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு என்றால் குளம், குட்டை, வாய்க்கால், ஏரி, கண்மாய் போன்ற நீர்வழி நிலங்களை குறிப்பதாகும். மயானம், சாலை, காடுகள், வாய்க்கால், தோப்பு, களம், பவுண்டு போன்ற ஆட்சேபனை உள்ள நிலங்களை வாங்கவோ அல்லது பட்டா கோரவோ இயலாது. கலெக்டரிடமும் கோர்ட்டில் அரசாணை எண் ஐநூற்றி நாற்பதின் கீழும் முறையிட்டால் மேற்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றுவதுடன் இது சம்பந்தமாக கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்படும். அதேபோல் அந்த பட்டாவும் நிராகரிக்கப்படலாம். அதனால் பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு, மயானம், சாலை, காடுகள், மேய்க்கால், தோப்பு, களம், பவுண்டு போன்ற ஆட்சேபனையுள்ள நிலங்களை வாங்கவோ அல்லது பட்டா கோரவோ இயலாது. அப்படி பட்டா கோரினாலும் அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்த முக்கியமான இன்ஃபர்மேஷன், பட்டா முக்கியமா அல்லது பத்திரம் முக்கியமா, அரசின் புறம்போக்கு நிலங்களில் இரண்டு வகை, அதில் அப்ஜெக்ஷனபிள், நான் அப்ஜெக்ஷனபிள். இதில் எந்த அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்குக்கு உங்களுக்கு பட்டா கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.